உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ஜாதகத்தில் ராகு கேதுவின் வலிமையை பற்றி பார்ப்போம். பொதுவாக ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், தனக்கென்று சொந்த வீடு இல்லாத கிரகங்கள். ராகு கேதுக்கள் தான் அமர்ந்த வீட்டின் வலிமை, தன்னுடன் சேர்ந்த கிரகத்தின் வலிமை, தங்களை பார்த்த கிரகங்களின் வலிமைக்கு தக்கவாறு தான் பலனை கொடுப்பார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ராகு கேதுக்கள் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், குரு போன்றோரின் நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும் ராஜயோகம் தருவார்கள். எந்த கிரகத்துடன் இணைகிறார்களோ அந்த கிரகங்கள் சுப கிரகங்களின் நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும் அவர்களும் ராஜயோகம் தருவார்கள். பொதுவாக ராகு கேதுக்கள் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற ராசிகளில் அமர்ந்தாலும் ராஜயோகம் தருவார்கள் என ஜாதக அலங்காரம் கூறுகிறது. லக்னம் தனுசு, மீனம், கடகம், கன்னி, மகரம் போன்ற ராசிகளில் அமைந்து ராகு தசை நடந்தால் ராஜயோகம் தரும் என யவனக்காவியம் கூறுகிறது. கேந்திர திரிகோணங்களில் குருவுடன் கேது அமர்ந்தால் ராஜயோகம். அப்படி அமரும் இடம் லக்னமாக அமையுமானால் கேதுவுக்கு ஏழாம் இடத்தில் ராகு அமர்வார். இதுவும் ஒரு ராஜயோகமே. ராகு கேதுக்களை குரு பார்த்தாலும் ராஜயோகம். ராகு கேதுக்கள் குருவின் வீடுகளில் சுபகிரகங்களின் நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும் ராஜயோகம் உண்டாகும். ராகு கேதுக்கள் சுபகிரகங்களுடன் சேர்ந்தாலும் ராஜயோகம் தருவார்கள். அப்படி சுபகிரகங்களின் வீடுகளில் அமராவிட்டாலும் தாங்கள் எந்த கிரகத்துடன் இணைகிறார்களோ அவர்களின் பலனையும் கிரகித்து அவர்களே கொடுப்பார்கள். தாங்கள் அமரும் ராசி, ராசி அதிபதியின் நிலையை பொறுத்தும் ராஜயோகம் தருவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.